அன்பின் நீடித்த வாழ்வு. சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. எபிரேயர் பதிமூன்று ஒன்று. அன்புக்கு ஏங்காத இதயம் இவ்வுலகில் இல்லை. நண்பர்களுக்கிடையே நட்பாக, பெற்றோர்களுக்கிடையே பாசமாக, இதன் விரிவு கணவன் மனைவியிடையே நேசமாக, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே பக்தியாக என சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பு அரவணைத்து ஆறுதல் தருகிறது, கரம் பிடித்து வழி நடத்துகிறது, நிறைவுகளில் மகிழ்வை தருகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அன்பே ஆணிவேர். அன்பு சமூகங்களை இணைக்கும் தங்கச் சங்கிலியாய் காணப்படுகிறது. குடும்ப உறவுகளை சேர்த்து கட்டும் தங்க கயிறாய் உள்ளது. பெஞ்சமின் பிராங்க்லின் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் பிலடெல்பியாவை சார்ந்தவர். மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வாழ்ந்தவர். இவரது நாட்களில் தெருவிளக்குகள் இல்லாததால் இரவு நேரத்தில் பயணம் மேற்கொள்வோர் பல வருத்தங்களுக்கு ஆளாயினர். இதனால் இவர் தன் ஊர் மக்களிடம் தங்கள் இல்லங்களுக்கு முன் எண்ணெய் விளக்குகளை கொளுத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். இதற்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் தரவில்லை. ஆனால் பெஞ்சமின் கண்ணாடி சிமினியில் விளக்கை கொளுத்தி தன் வீட்டின் முன் தொங்கவிட்டார். இதனை பார்த்த ஊர் மக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக அதை செய்தனர். இது அநேக மக்களுக்கு பயனை தந்தது. ஒரு கட்டத்தில் இவருக்கு மிகுந்த வரவேற்பு உண்டானது. இதனால் இவர் மக்கள் தலைவராகவே உருவெடுத்தார். அன்பு ஒருவரை தலைவராகவும் அங்கீகாரம் மிக்கவராகவும் மாற்றும். ஒரு நபர் எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையும் ஈர்க்கும் ஆற்றல் அன்பிற்கு உண்டு. அன்புணர்வை எப்போதும் வெளிக்காட்ட வேண்டும். இதனால் அநீதியின்றி வாழ முடியும். பிறரை குற்றம் காட்டாமல் வாழ முடியும். நிறைவான வாழ்வை மேற்கொள்ள முடியும். நாம் அன்போடு வாழ்ந்து அடுத்தவரையும் அன்புடன் வாழ வழிகாட்டி அளப்பரிய நன்மையையும் அமைதியையும் பெற்று ஆண்டவர் அடியொற்றி நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் உறைவிடமான கடவுளே, தமது அளவு கடந்த அன்பால் மனுக்குல மீட்புக்காக தமது குமாரனை அருள்கொடையாக ஈந்த தமது அன்பிற்காக நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.